அப்படி இருக்கிற போது என் அட்டகாரி எட்டு ஒருவரோ அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, எங்க முத்தார அம்மா ஒண்ணு அழைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, ஏ முத்தார அம்பிகையே அழைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, எங்க முத்தார அம்மா ஒண்ணு அழைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, எங்க முத்தார அம்பிகையே அழைக்கட்டுமா.
வீரப்பெல்லாம் விரிசடையா விரித்தாடும் தட முடியா,
வீரப்பெல்லாம் விரிநடையா விரித்தாடும் தட முடியா,
அப்போழடை அழகி அம்மை தேவி முத்தாரம்மா,
அப்போழடை அழகி அம்மை தேவி முத்தாரம்மா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, எங்க முத்தார ஆயி உன்னை அழைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, ஏ முத்தார தாயே உன்னை அழைக்கட்டுமா.
வேப்பங்கூட ஒரு கையில விரிசோட ஒரு கையில,
வேப்பங்கூட ஒரு கையில திரிசூலம் ஒரு கையில,
கப்பரையும் ஒரு கையில கைப்பிரம்பு ஒரு கையில,
கப்பரையும் ஒரு கையில கைப்பிரம்பு ஒரு கையில,
அப்பொழுடை அழகி
அழைக்கட்டுமா,
அப்பொழுடை அழகி ஓசை முத்தாரம்மா தாயே உன்னை அழைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, ஏ முத்தார அம்பிகையே அழைக்கட்டுமா.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.